பதவி ஆசைக்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக ஆர்எஸ்எஸ்ஐ பின்பற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு மதவாத கூட்டம், மதத்தை திணிக்கிற கூட்டம், நாட்டை பிளவுபடுத்துகிற கூட்டம், ஜாதிய பாகுபாடை தூண்டுகிற கூட்டம், சமூக நீதியை ஏற்றுக்கொள்ளாத கூட்டம், அம்பேத்கரை புறக்கணிக்கிற கூட்டம், பெரியாரின் சித்தாந்தத்தை, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை அறவே ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தை தான் பின்பற்றினால் என்ன தவறு என்று எல்முருகன் பேசியிருக்கிறார். இல்லை, மிகப்பெரிய வேடிக்கை என்னன்னு சொன்னால், நாங்கள் எப்பொழுதும் அடிமைதான் என்பதை மீண்டும் அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதல் கொண்டு எல்லோரும் நிரூபித்திருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா dravida munnetra kazhagam அந்த கட்சிக்கு பெயர். அண்ணாவையும் விட்டு விட்டார்கள், எம்ஜிஆரையும் விட்டு விட்டார்கள், மறைந்த ஜெயலலிதாவும் விட்டு விட்டார்கள். இன்னைக்கு அவர்கள் ஆர்எஸ்எஸ் உடைய காலை பிடித்து மோடியை, அமித்ஷாவை நம்பி இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி மௌனம் சாதிக்கிறார், வெட்கப்பட வேண்டும். வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக், திராவிடத்தின் குரல் யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒன்றியத்துடைய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு திருவாய் மலர்ந்திருக்கிறார். அதிமுக ஆர்எஸ்எஸ்ஐ பின்பற்றுவதில் என்ன தவறு? ஆர்எஸ்எஸ் ஒரு சமுதாய இயக்கம் தானே. அதிமுக பெரியாரை பின்பற்றுகிற காலம் போய், அண்ணாவை பின்பற்றுகிற காலம் போய், எம்ஜிஆரை பின்பற்றுகிற காலம் போய், ஜெயலலிதாவை பின்பற்றுகிற காலம் போய், தன்னுடைய பதவி ஆசைக்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக ஆர்எஸ்எஸ்ஐ பின்பற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி பின்பற்றினால் என்ன தவறு என்று ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற ஒன்றியத்தினுடைய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் திருவாய் மலர்ந்திருக்கிறார். ஆர்எஸ்எஸ் என்றால் என்ன? நாட்டு மக்களுக்கு ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி என்ன தெரியும்? என்ன தெரிந்து வைத்திருக்கிறார்கள்? மக்களுடைய பார்வையில் ஆர்எஸ்எஸ் என்ன? இந்தியா முழுவதும் ஆர்எஸ்எஸ் கோல் ஊண்டினாலும், அதிகாரம் செலுத்தினாலும், ஆதிக்கம் செலுத்தினாலும் ஏன் தமிழ்நாட்டில் அவங்களுடைய பருப்பு வேகாமல் இருக்கிறது? என்ன காரணம்? ஆர்எஸ்எஸ் அமைப்பு யாரால் எங்கு எதற்கு துவக்கப்பட்டது? ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் என்ன? ஆர்எஸ்எஸ் அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு பதிவு செய்யப்பட்ட அமைப்பா? இல்லை. ஏதாவது பதிவு செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வாங்குற அமைப்பா? இல்லை. அந்த இயக்கத்திலே அந்த அமைப்பில் சேர்ந்தால் அதிகாரப்பூர்வமாக உறுப்பினர் கார்டு இருக்கா? இல்லை. அந்த அமைப்புக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறதா? இல்லை. ஆனால் எல்லா வேலையும் செய்வார்கள். காந்தி படுகொலையிலே சம்மந்தப்பட்டு இன்று நடக்கிற பிரச்சனை வரையில் ஆர்எஸ்எஸ் சர்ச்சையிலே சிக்கியிருக்கிறது. ஆர்எஸ்எஸ் உடைய பெயர் அடிபடுகிறது. ஒரு மதவாத கூட்டம், ஒரு மதத்தை திணிக்கிற கூட்டம், நாட்டை பிளவுபடுத்துகிற கூட்டம், ஜாதிய பாகுபாடை தூண்டுகிற கூட்டம், சமூக நீதியை ஏற்றுக்கொள்ளாத கூட்டம், அம்பேத்கரை புறக்கணிக்கிற கூட்டம், பெரியாரின் சித்தாந்தத்தை, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை அறவே ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தை தான் பின்பற்றினால் என்ன தவறு என்று எல்முருகன் பேசியிருக்கிறார். இல்லை, மிகப்பெரிய வேடிக்கை என்னன்னு சொன்னால், நாங்கள் எப்பொழுதும் அடிமைதான் என்பதை மீண்டும் அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதல் கொண்டு எல்லோரும் நிரூபித்திருக்கிறார்கள். அவர் பேசி நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆயிருக்கிறது, இன்னும் அதிமுகவிலிருந்து ஒரு மறுப்பு கூட வரவில்லை.
அனைத்திந்திய அண்ணா dravida munnetra kazhagam அந்த கட்சிக்கு பெயர். அண்ணாவையும் விட்டு விட்டார்கள், எம்ஜிஆரையும் விட்டு விட்டார்கள், மறைந்த ஜெயலலிதாவும் விட்டு விட்டார்கள். இன்றைக்கி அவர்கள் R S S உடைய காலை பிடித்து மோடியை அமித்ஷாவை நம்பி இருக்கிறார்கள். அதிமுகவின் தொண்டர்கள் சிந்திக்க வேண்டாமா? அதிமுகவில் சுயமரியாதை உள்ளவர்கள் யாருமே கிடையாதா? பகுத்தறிவு உள்ளவர்கள் யாருமே கிடையாதா? எம்ஜிஆரை பார்த்து வந்தவர்கள், ஜெயலலிதாவை பார்த்து வந்தவர்கள், திமுகவிலிருந்து பிரிந்து எம்ஜிஆர் பின்னால் போனவரெல்லாம் இந்த எல்முருகனுடைய கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்களா? அமைதியாக இருப்பதை மர்மம் என்ன? ஏன் வாய் மூடி இருக்கிறீர்கள்? அப்போ அந்த கருத்து சரி என்று எல்லாம் அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கணுமா? உங்களுக்குன்னு தனியாக சிந்திக்கிற தன்மையே கிடையாதா? அப்போ ஆர்எஸ்எஸ்ஐ தான் அதிமுக பின்பற்ற வேண்டும். பின்பற்றினால் என்ன தவறுன்னு சொன்னால் தனி அமைப்பு எதற்கு? அண்ணா dravida munnetra kazhagam பேர் கொண்ட அமைப்பு கட்சி எதற்கு? கலைச்சிட்டு பிஜேபியில் சேர்ந்துட்டு போயிடலாமே. அவர் சொல்லி நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு, அதிமுக மௌனமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி மௌனம் சாதிக்கிறார். வெட்கப்பட வேண்டும் எம்ஜிஆரின் ஜெயலலிதாவின் அண்ணாவின் படத்தை பயன்படுத்துவதற்கு. அதிமுக தொண்டர்கள் சிந்திப்பார்கள் நினைக்கிறேன். வணக்கம்.